வந்துவிட்டதற்காக நன்றி. பாட்டை போடுங்கப்பா, பாட்டை போட்டு விடுங்க.
ரீகன் பென்யமின் மேட்சை டப்புன்னு நடத்துங்கப்பா. கேடி உள்ள போக தேவையே இல்லை.
டீமுக்கு ராஜ் பண்ணி வெளியே அனுப்பு. விளையாட விருப்பம் இருக்கா இல்லையா அதை மட்டும் செய்.
முதல் ரவுண்ட் ஆடினவங்க தான் இரண்டாவது ரவுண்ட் ஆட முடியும்பா. முதல் ரவுண்ட் ஆடினவங்க இரண்டாவது ரவுண்ட் ஆடுங்க. Toss win by Dheivanaigiyaperi, choose and court.
லைன் நம்பர் போங்கப்பா. சசி லைன் நம்பர் போ. கோச் மட்டும் உள்ள நின்னுங்க, மத்தவங்க வெளியே போங்க. வெளியே நின்னு பாருங்க, பின்னாடி நின்னு. கோச் மட்டும் ஒருத்தர் உள்ள நின்னுங்க. லைன் நம்பர் போ சசி. லாரி ஒழுங்கா லைன் நம்பர்.
Poothathankudieruppu ஒரு புள்ளிகள்.
அருமையான முத்தான வெற்றி புள்ளிகள்.
இரு அணிகளும் ஒன்று ஒன்று.
ஏன்னா கொஞ்சம் வழி விட்டு நின்னுங்கண்ணே. வாரவங்க போறவங்களுக்கு கொஞ்சம் வழி விடுங்கண்ணே. ஓரமா நின்று பாருங்க கொஞ்சம். உங்களை பார்க்க வேண்டாம்னு சொல்லல, ஓரமா நின்று பாருங்க. வழியில மட்டும் நிக்காதீங்க, ஓரமா நின்று பாருங்க.
தேடுற Poothathankudieruppu தேடுற
ரீனாமா கமிட்டிக்கு வரும். ரீனாமா கமிட்டிக்கு வரும்.
தேடுற Dheivanaigiyaperi தேடுற ரெண்டு ஒன்னு. Dheivanaigiyaperi ரெண்டு, Poothathankudieruppu ஒன்று.
அருமையான தொடுபுள்ளி. Time out for Poothathankudieruppu. Point சொல்ல.
Dheivanaigiyaperi மூன்று, Poothathankudieruppu ஒன்று. ஏன்னா வழியா விட்டு ஒதுங்கி போங்க.
ஏன்னா வழியில நிக்காதீங்கண்ணே. எத்தனை நேரம் சொல்ல, ஓரமா நின்னுங்க பாருங்க. உங்களை வழியில நிக்க சொல்லல, ஓரமா நில்லுங்க.
அருமையான முயற்சி, ஆனால் அவுட். அருமையான முயற்சி, ஆனால் மாட்டிக்கொண்டார். ரைடருக்கு வாழ்த்துக்கள். Poothathankudieruppu two time out over.
Kalangadi Pulavan Kudiyiruppu அடுத்த ரவுண்ட். ஆடுகளம் அருகில் உடனடியாக வரும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். தேவநாயகபுரி நான்கு, பூதத்தான்குடியிருப்பு மூன்று. புள்ளிகள் வித்தியாசம் ஒன்று. தங்கள் அணிக்காக புள்ளிகள் எடுப்பாரா? அடுத்த மேட்ச் கலுங்கேடி புலவன் குடியிருப்பு. உளங்குளம் உள்ளூர் அணி பி டீம் மண்ணின் மைந்தர்கள். கலுங்கேடி புலவன் குடியிருப்பு.
தம்பி சாப்பிட்டா விளையாடுங்க, ரொம்ப ஹார்ட் பிளே பண்ணாதீங்க.
Dheivanaigiyaperi ஐந்து, பூதத்தான்குடியிருப்பு மூன்று.
Half time change the court.
இடைவேளையின் போது Dheivanaigiyaperi ஐந்து, பூதத்தான்குடியிருப்பு மூன்று. கலுங்கேடி புலவன் குடியிருப்பு அடுத்த மேட்ச். கலுங்கேடி புலவன் குடியிருப்பு அதுக்கு அடுத்த மேட்ச் மண்ணின் மைந்தர்கள் பி, உளங்குளம் ஏ.
இரு அணிகளும் தயார் நிலையில் இருக்கவும், இரு அணிகளும் தயார் நிலையில் இருக்கவும். ஆடுகளம் பக்கத்துல வந்துருங்க, நீங்க வந்துருங்க, ஓயாம உங்களை கூப்பிடணும் ஆசைப்படாதீங்க, சீக்கிரம் வந்துருங்க.
பிரதர், கம்பி மேல கம்பு மேல உட்காந்துருக்க இறங்க பிரதர். என்ன பிரதர்?
Dheivanaigiyaperi ஒன்பது புள்ளிகளும் Poothathankudieruppu மூன்று புள்ளிகளும்.
ஆ ஓபன் டீம் பெரிய மேட்ச். அவங்க விளையாடுற யாரெல்லாம் டீம் வந்திருக்கீங்களோ அவங்க நேம் கொடுக்கலாம். இப்பவே என்ட்ரன்ஸ் ஸ்டார்ட் ஆகுது, சீக்கிரமா நேம் கொடுக்க வாங்க. முதலில் வரும் முப்பத்தி இரண்டு அணிகளுக்கு மட்டுமே முன்னுரிமை வழங்கப்படும்.
Dheivanaigiyaperi பத்து, Poothathankudieruppu நான்கு.
லேட்டா வந்துட்டு அணி பேர் எடுக்கலன்னு கவலைப்படாதீங்க, சீக்கிரமா வாங்க. முதலில் வரும் முப்பத்தி ரெண்டு அணிகளுக்கு மட்டுமே நடைபெறும். மற்ற அணிகள் தாமதமாக வந்தால் கமிட்டி பொறுப்பேற்காது. தேவநாயகப்பேரிக்கு போனஸ். இதோ அருமையான கால் டச், அருமையான கேட்ச், வாழ்த்துக்கள்.
தேவநாயகபுரிக்கு ஒரு புள்ளி போட்டு. Dheivanaigiyaperi பதினொன்னு, Poothathankudieruppu பதினாலு, பதினொன்னு நாலு.
முத்தான மூன்று வெற்றி புள்ளிகள் ரைடருக்கு வாழ்த்துக்கள். அருமையான ஆட்டம்.
Dheivanaigiyaperi மூணு புள்ளிகள்.
கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாது, அந்த மாதிரி இருக்கு இவரோட ரைடு. ஜஸ்வின் லைனை பாருங்க, போன் நமக்கு தேவையில்லை.
பத்து புரோட்டா ரெடியா இருக்கு, லைனு பாரு. மேட்ச் முடிய போது அடுத்த டீம் உள்ள வந்துருங்க.
கலுங்கடி புலவன் குடியிருப்பு தயாரில் இருக்கும்படி உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
மேட்ச் முடிய போது அடுத்த டீம் உள்ள வந்துருங்க. உங்களுக்கு டைம் குறைக்கப்படும். லேட்டா வந்தீங்கன்னா சீக்கிரம் வாங்க.
கலுங்கடி புலவன் குடியிருப்பு.
அருமையான ஆட்டம், இரண்டு புள்ளிகள். நல்ல முயற்சி, இரண்டு புள்ளிகள்.
புலவன் குடியிருப்பு ஆறு, தேவநாயகபுரி பதினான்கு.
செஸ்வின் எதனா வாக்குவாதம்னா உடனே சொல்லணும். யார் மாத்தி இறக்குனாங்களோ அவங்கள நீ மாத்தி இறக்க ஒழுங்கா. பிரதர், அவன் சொன்னதை கேட்டு நீங்க இறக்குங்க பிரதர், நீங்களா இறக்க கூடாது.
கோச் மட்டும் நின்னுங்க, சப்ஸ்டிடியூட் சைடுல உட்காருங்க.
ஒருத்தர் உள்ளதுங்க, சப்ஸ்டியூட் சைட்ல வந்திருக்குங்க. அருமையான கேட்ச், அருமையான கேட்ச். கேட்சருக்கு வாழ்த்துக்கள். விறுவிறுப்பாக ஆட்டம் போய்கொண்டிருக்கிறது. அருமை, அருமை, அருமை. இது டேக்கிள் செய்யப்பட்டார் பூதத்தான் குடியிருப்பு வீரர். தேவநாயகபுரியின் நட்சத்திர ஆட்டக்காரர்.
பதினைந்து ஏழு எட்டு.
போர்டீன்.
தேவநாயகர்கள் பதினைந்து, புதத்தான் குடியிருப்பு எட்டு. கலிங்கடி புலவன் குடியிருப்பு
கடைசி ஒரு நிமிட ஆட்டம். அடுத்த மேட்ச் உள்ள வந்துருங்க, சீக்கிரம் வந்துருங்க, டைம் இல்ல. ஆடுகளத்துக்குள்ள வந்துடலாம் நீங்க, மேட்ச் முடிய போகுது, சீக்கிரம் வாங்க. கலுங்கடி புலவன் குடியிருப்பு நீங்க உள்ள வந்துடலாம், சீக்கிரம் வாங்க. அருமையான டேக்கல், நட்சத்திர ஆட்டக்காரருக்கு வாழ்த்துக்கள். பாயிண்ட் எடுப்பாரா இல்லை புத்திசாலித்தனமாக விளையாடுவாரா?
பதினாறு எட்டு.
ராபின் கமெண்ட்ரி கொடுக்க கூடாது. ஆட்டம் முடிவடைந்தது. கலுங்கடி புலவன் குடியிருப்பு நீ உடனடியாக ஆடுகளத்தில் இருவரும் தாழ்வுடன் கேட்டுக்கொள்கிறோம். சீக்கிரம் வாங்க, டைம் இல்ல. கலுங்கடி புலவன் குடியிருப்பு இருக்கியா இல்லையா? சீக்கிரம் வாங்க, இல்ல டைம் குறைக்கப்படும்.
தேவநாயக.